கூட்டணிக்கு போகிறதெல்லாம் வ- வதந்தின்னு தான் சார் சொல்றாரு கிறிஸ் சோடங்கர் அவர்கள்.
சார், வதந்தினா என்ன பண்ணணும்? இப்போ ஒரு அறிக்கை விட்டு காட்டமாக, இப்போ நான் பேசுகிறேன்ல, இது விஷமத்தனமான பிரச்சாரம், விஜய்லாம் ஒரு ஆளே கிடையாது, விஜய் நங்கி போய் போனால் நாங்கள் நடு ரோட்டில் தோற்று போயிடுவோம், பத்து சீட்டு நாங்கள் ஜெயிக்க மாட்டோம். அவரு ஏன் இப்போ சொல்லுங்க.
அது தேர்தல் பிரச்சாரத்துல பார்த்துப்பாங்க சார். அது
இப்போ காங்கிரஸ் தொண்டர்கள் ஓகே, ஒரு கிளாரிட்டி கிடைக்குமா? திமுக தொண்டர்கள் கடுப்பாவாங்களா ஆக மாட்டாங்களா? ஓ அப்படியா, கைக்கு அப்படி போதா, சரி ரைட்டு வா பார்த்துக்கலாம். தேர்தல் நேரத்தில் ஆல்ரெடி எங்கள் சீட்டு எம்எல்ஏ சீட்டு காவு வாங்கின்னு போகுது, நீங்கள் கூட்டணியில் இருக்குன்னா அந்த கோவத்தில் இருப்பாங்க நிறைய பேர். என்னடா நகர செயலாளருக்கும் இல்லை, மாவட்ட செயலாளருக்கும் இல்லை, முன்னாள் அண்ணனுக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை, கைக்கு போயிடுச்சு, இவன் வேற வந்து விஜய் விஜய்ன்றான், வரட்டும் முச்சு விடலான்னு. முச்சு விட்டா என்ன பண்ணுவீங்க?
இதே ஆத இதே ஆதங்கம் சார் காங்கிரஸ்காரங்களுக்கு.
தொண்டர்கள்
எங்களாலதான் வந்து திமுக ஆட்சி அமைஞ்சது, எங்களுக்கு வந்து எந்தவித பதவியும் கிடைக்கலன்னு அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க தானே.
நீங்கள் அஞ்சு பேர் சார், கரெக்டு சார். நீங்கள் அஞ்சு பேர்னா அவங்க ஐம்பது பேர், அஞ்சு பேர்சா ஐம்பது பேர்சா? இன்னொன்று திமுக காரன் இந்த அஞ்சு இல்லைன்னா ஐம்பது கிடைக்காது, ரைட்டு.
இந்த அஞ்சு இல்லைன்னா அந்த ஐம்பது கிடைச்சிருக்காதுல்ல.
தொண்டர்களுக்கு அப்படி கிடையாது, சீட்டு வேணா ரைட்டு. தொண்டர்கள் மனநிலை இது மாதிரி நீங்கள் பண்ணுறதையும் ஒவ்வொரு நாள் செய்தித்தாள் செய்தியில் வரலாம், ஊடகத்தில் வரதான் தொண்டர்கள் விரும்புவாங்களா? திமுக தொண்டர்களை விரும்ப மாட்டாங்க. இது யார்? திமுகன்றதா முன்னேறு, அதை வைத்து தான் எல்லாம். சரி, நீங்கள் உண்மையிலே அவ்வளோ பலசாலியான கட்சினா நீங்கள் தோற்று எத்தனை வருஷம் ஆச்சு? ஆட்சியில் பங்கோ அதிகாரத்தில் பங்கோ கேட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?